வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு நான்கு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை ஏழு ஐம்பத்தி ஆறு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய தேதி மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை பத்து இருபத்தி ஆறு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய திதி இரவு எட்டு இரண்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மகர ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும். நிதானம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.